தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை சரியாக மாலை நான்கு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். இலங்கை அருகே நீடித்து வரக்கூடிய இந்த Ditwah புயலானது தற்பொழுது எங்கே நிலை பெற்றுக் கொண்டிருக்கிறது, அது வரக்கூடிய மணி நேரங்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு அப்படின்றதையும் நம்ம இந்த பார்த்துருவோம். நாம காலை அறிக்கையில் நம்ம கொடுத்தபடியே, அதாவது அறிக்கை கொடுக்கக்கூடிய சில மணி நேரங்கள்லேயே நாகை மாவட்டம் மற்றும் தென்கடலோர மாவட்டங்களில் ஆல்ரெடி வந்து நான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் அது படிப்படியாக அடுத்து உட்புற மாவட்டங்களுக்கும் பதிவாகும். அதனைத் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களின் நாகை மாவட்டம் மற்றும் திருவாரூர், தஞ்சை போன்ற மாவட்டங்களுக்கும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் பதிவாகும் என்ற சொன்ன அடிப்படையில் இன்று இப்போ தற்பொழுது இந்த நாலு மணி நிலவரப்படியே பார்த்தீங்கன்னா டெல்டாவின் பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்து தொடங்கியுள்ளது. டெல்டா கடலோர பகுதிகளான காரைக்கால் மாநிலம், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளான காரைக்கால் பகுதிகள், நாகப்பட்டினத்தின் கடலோர பகுதிகள், வேதாரண்யம் பகுதிகளில், இப்படி புதுக்கோட்டை கடலோர பகுதிகள், சிவகங்கை.